அப்பா அப்பா
சொல்லுமா, என்ன விஷயம் சொல்லு.
என்ன கொஞ்சம் பாருப்பா. எப்போ பார்த்தாலும் அந்த நியூஸையே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க. இங்கே கொஞ்சம் மூஞ்சியை பார்த்து பேசேன். உங்கள் அப்பனுக்கு அந்த சோஃபா டிவியை விட்டு வேறு பொழப்பே இல்லை. இப்போ நீ என் மூஞ்சியை பார்த்து பேச போறியா இல்லையா? பேசுறதுனா நம்ம டிவியை உடச்சிடும் பார்த்துக்கோ. நீ உடைச்சாலும் அது கேட்காது. உங்கள் அப்பனுக்கு இப்போ செவிடங்காதுல சங்குதுற மாதிரி இருக்கான்.
அடடடட, என்ன நடக்குது இந்த நாட்டில்? சே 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 சே. எவ்வளோ ஆக்சிடென்ட்டு, பார்த்து வண்டி ஓட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்க. ச்சே.
டேய் அப்பா, நாட்டு பிரச்சனையை விடு, வீட்டு பிரச்சனைக்கு வாடா. பேசு பேசு, என்னமோ பேசுன்னு சொல்லி தானே வந்தேன். பாரு எப்படி உட்காந்துட்டு இருக்காங்க உங்க அப்பன்னு. பேசு அப்பா. இப்போ மூஞ்சியை பார்க்க போறியா இல்லையா? டிவி எடுத்து உடைக்கிட்டா?
என்னம்மா சின்ன பொண்ணு, இப்போ உனக்கு என்ன வேணும்?
நானும் அப்படியே இருந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கேன். கூப்பிட்டுட்டே இருந்தா நீ என் மூஞ்சியை கூட பார்க்காம டிவியை பார்த்துட்டு இருக்கியாடாப்பா? நான் என்ன பைத்தியமா உனக்கு? நான் பாட்டு கூப்பிட்டுட்டே இருக்கணும், நீ பாட்டுக்கும் உன் வேலையை நீ பார்த்துட்டு இருப்பியா?
சரி சரி, கோவப்படாத. இப்போ என்ன விஷயம், என்ன வேணும், சீக்கிரம் சொல்லு.
சின்ன பொண்ணு.
வாடி சுஜி, வா வாமா சுஜி, வா வந்து உட்காரு.
என்னடி உங்கள் அப்பா கிட்ட பேசிட்டியா? என்ன சொன்னாரு?
எங்க இருந்து பேசுறதுக்கு? அவங்க அப்பா பாரு டிவியே பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கா. ஆமாண்டி பாரு, நானும் அப்படியே இருந்து பேசாம வந்து உட்காந்துருக்கேன். 20 நிமிஷமா கூப்பிட்டு இப்போதே மூஞ்சி பார்த்தாரு. இப்போ நீ வரேன்னு சொல்லி திரும்பி பார்க்கறதுக்குள்ள மறுபடியும் டிவி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காரு. மறுபடியும் இந்த ஆளை கூப்பிட 20 நிமிஷம் ஆகும் போல. நீ பேசிட்டியா உங்க அப்பா கிட்ட? உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஆ பேசிட்டேன் பேசிட்டேன். எப்படியோ அழுது கிழுது புரண்டு எங்கள் அப்பா ஒரு வழியாக சம்மதிச்சிட்டேன். எங்கள் அப்பா ஓகேன்னு சொல்லிட்டாரு.
சரி இரு இரு கொஞ்சம் நானும் இவர்கிட்ட பேசுறேன். இவர் கூப்பிடுறதுக்கு நீ எத்தனை நேரம் வெயிட் பண்ணணுமோ? ஓ டென்ஷன் ஆக வேண்டாம், ரிலாக்ஸாக பேசலாம். அப்பா அப்பா, என் செல்ல அப்பா இல்லை, என்ன கொஞ்சம் பாரு பார்க்கலாம்.
சொல்லும்மா சின்ன பொண்ணு, அப்பா கேட்டுட்டு தான் இருக்கேன். என்ன வேணும் சொல்லுங்க.
அது நான் அடுத்த வருஷமும் ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கலாம்னு இருக்கேன். அதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்க போகிற காசு வேணும் கொடுங்க.
என்ன அடுத்த வருஷமும் படிக்க போறியா? என்ன சின்ன பொண்ணு சொல்ற?
ஆ இப்போ இது என் டர்ன், நீ கற்று, நான் கேட்குறேன்.
பெரிய பொண்ணு, இவ என்ன சொல்றா? இன்னியும் படிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கா. நீ ஏன் கேட்டுட்டு என்னமோ பேசாம நின்றுட்டு இருக்க?
ஏன் தமிழில் தானே சொன்னா கேட்கலையா? நீங்களே கேளுங்க உங்கள் பொண்ணுக்கிட்ட. நீங்களாச்சும் உங்கள் பொண்ணாச்சு, என்ன இதில் இழுக்காதீங்க சொல்லிட்டேன்.
சின்ன பொண்ணு, அதெல்லாம் படிக்கலாம் போக வேண்டாம். உனக்கு அடுத்த வருஷத்துக்குள்ள கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்.
என்னமோ மாப்பிள்ளை ரெடியாக வந்து நின்று இருக்க மாதிரி அடுத்த வருஷத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருன்னு சொல்றீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஆமா, மாப்பிள்ளை ரெடியா தானே இருக்கான். என் அக்கா பையன் இருக்கான்ல, அவனைத்தான் சின்ன பொண்ணு கட்டி வைக்கலாம்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம்.
என்னது உங்க அக்கா பையனையா? யார்கிட்ட உங்க அக்கா பையனை கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க? என்கிட்ட கேட்டீங்களா? நீங்களா ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா?
யாரை கேட்கணும்? ஆ? இல்ல யாரை கேட்கணுங்கிற? நானும் எங்க அம்மாவும் முடிவு பண்ணிட்டோம், அவனுக்கு தான் உன்னை கொடுக்கறதா.
ஓ, நீயும் உங்க அம்மாவும் முடிவு பண்ணதா? அப்ப நீயும் உங்க அம்மாவுமே அவனை போய் கட்டிக்கோங்க போங்க. யாரை கேட்கணும்னு கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க? நான் கல்யாணம் பண்ணி வாழ போறது நானு. என்கிட்ட கேட்கணும். என்கிட்ட கேட்காம நீங்க பாட்டுக்கு முடிவு எடுத்தீங்கன்னா அப்ப நீங்களே போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க. நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
பெரிய பொண்ணு, இவளுக்கு என்ன ஆச்சு? நல்லா தானே இருந்தா, பைத்தியம் கிட்ட முட்டிருச்சா என்ன?
பெத்த பிள்ளையே பைத்தியம் முட்டிருச்சான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்களும் ஒரு அப்பனா?
பின்ன நல்லா இருந்தவ திடீர்னு இப்படி பேசினானா பைத்தியமான்னு கேட்காம என்னன்னு கேட்கறதாமா?
ஓ, அப்போ உங்ககிட்ட ஏதாவது கேட்க போனா பைத்தியம் சொல்லி பட்டம் கட்டிடுவீங்களா?
என்ன பெரிய பொண்ணு இவ இப்படி பேசிட்டு இருக்கா, நீயும் பார்த்துட்டு நின்னுட்டு இருக்க, என்னன்னு கேளு அவகிட்ட.
ஐயா, உங்களுக்கெல்லாம் நான் சரிப்பட்டு வர மாட்டேன்ப்பா. உங்களுக்கெல்லாம் உங்க பொண்ணு தான் சரியா வருவா. நீங்களாச்சும் உங்க பொண்ணாச்சு, நீங்க அவகிட்டயே பேசுங்க. நான் இந்த விஷயத்துல எல்லாம் உள்ள வர மாட்டேன். சரி சொல்லுங்க, நான் அடுத்த வருஷம் இன்னொரு கோர்ஸ் எடுத்து படிக்க போறேன். அப்ளிகேஷன் ஃபார்முக்கு வாங்க காசு தருவீங்களா இல்லையா? ஃபார்ம்ல சைன் போடுவீங்களா இல்லையா சொல்லுங்க. சைன் கூட பெருசு இல்லை, அதை நானே போட்டுப்பேன். உன் சைன் தானே, நாலு கோழி முட்டை, அதை நானே போட்டுப்பேன். அது ஃபார்ம் வாங்க மட்டும் காசு கொடு, ஃபீஸ் கட்டணும்.
நானும் சொல்றது சொல்லிட்டே இருக்க, நீ திரும்ப திரும்ப அதையவே கேட்டுட்டு இருக்க. அதெல்லாம் நான் எதுவும் தர முடியாது. நீ காலேஜ் எல்லாம் ஒன்றும் போக வேண்டாம்.
சரிப்பா, இப்போ என்ன உங்க அக்கா பையனை கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளோதானே? சரி அவனையே கல்யாணம் கட்டிக்கிறேன். ஆனால் இப்போ இல்லை, நீ 2 வருஷம் கழிச்சு. ஆனால் இந்த 2 வருஷம் நான் படிப்பேன். ஏங்க அவ தான் இவ்வளோ சொல்றாள், அந்த பையனே கட்டிக்கிறேன்னு சொல்றா இல்லையா? விடுங்க, இந்த 2 வருஷம் போயிட்டு போகட்டும், அதுக்கப்புறம் வேணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். எதுக்கு இவ்வளோ அவசரம்?
அதெல்லாம் முடியாது, இவெல்லாம் போக வேண்டாம். நான் வந்துட்டு இனி ஒரு 1-2 மாசத்துலயே கல்யாணம் முடிக்க பார்க்குறேன்.
ஏங்க நமக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவ ஆசை தானே நம்ம பார்க்கணும். விடுங்க, அவ படிக்கிறானே படிச்சுட்டு போறா. இன்னும் கொஞ்ச நாள் கூட நம்ம கூட சந்தோஷமா இருக்கட்டுமே. அப்பா உனக்கு என்ன பிடிக்கவே இல்லை இல்லை, அதனால தானே நீ என்ன சீக்கிரமா துரத்தி விடணும்னு பாக்குற. நான் உனக்கெல்லாம் பாரமா இருக்கேன்னு நினைக்கிறேன் இல்லை? ஆ
என்ன இவ நம்ம டைலாக்கே சொல்கிறா? ஒருவேளை ஒட்டிக்கிட்டு நின்று கேட்டிருப்பாளோ? இதே டைலாக்கை தான் பேசி நானும் எங்கள் அப்பாவை கரெக்ட் பண்ணேன். சரி, இவங்க அப்பாவும் கரெக்ட் ஆயிடுவார் போல.
இங்க பாருங்க சின்ன பொண்ணு, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. நீ அப்படியெல்லாம் தேவையில்லாத உன் மனசுல நினைச்சிட்டு இருக்காத. எங்க அக்காக்கும் வயசாயிருச்சு, அவனும் பையனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறா. அவனாலையும் வேலையெல்லாம் செய்ய முடியல இல்லையா? அதனால உன்னை கட்டி கொடுத்துட்டா நீ குடும்பத்தை பார்த்துப்ப இல்ல, அதனாலதான் சீக்கிரமா கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
சும்மாவே ஆடுவா, சலங்கை கட்டி விட்ட மாதிரி ஒரு வார்த்தையை வர விட்டுட்டாரா? இனி சொல்லவா வேணும், ஆட்டமா ஆடி தீத்துருவா. உங்க அக்காக்கு வயசாயிடுச்சு, வேலை செய்ய முடியாட்டினா ஒரு வேலைக்காரியை வச்சுக்க சொல்லுப்பா. அதுக்குன்னு என்னை கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நான் என்ன அந்த வீட்டுக்கு வேலைக்காரியா? அப்ப எனக்கு வேலைக்காரியாவா நீ அந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்க போற? அட்ரா சக்க, என் பொண்ணு என்ன மாதிரிங்கிறத நிரூபிச்சுட்டா. என் மனசுல இருக்கிறது அப்படியே கேட்குறா.
அப்படி இல்லாம சின்ன பொண்ணு, இப்போ நீ படிக்கிறேன்னு வையேன், தேவையில்லாத டென்ஷனு. இதுவே கல்யாணம் பண்ணிட்டேன்னு வையேன், ஜாலியா இருக்கலாம், நினைச்ச நேரத்துக்கு எணிக்கலாம், நினைச்ச நேரத்துக்கு தூங்கலாம், நல்லா சாப்பிடலாம், வீட்லயே இருக்கலாம், அப்புறம் வெளியே போகலாம், ஜாலியா ஊர் சுத்தலாம், சந்தோஷமா இருக்கலாம் இல்ல? தேவையில்லாம படிச்சு டென்ஷன் ஆயிட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு வீட்டுல இருந்துட்டு நிம்மதியா குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கலாம் இல்ல? அதனால தான் உன் டென்ஷனை போக்குறதுக்காகத்தான் அப்பா இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்றேன்.
ஓ அப்படிங்களா? இப்படிதான் சொல்லி எங்க அப்பாவும் எனக்கு கட்டி கொடுத்தாரு. ஆனா இதுல ஒண்ணுமே எனக்கு நடக்கலையே. ஒண்ணு மட்டும் நடந்தது, வேலை பண்ணிட்டே இருக்கணும், குடும்பத்தை பார்த்துட்டே இருக்கணும்.
பெரிய பொண்ணு, தேவையில்லாம இதை அதையும் பேசி என் பொண்ணு மனசை கலைக்காத சொல்லிட்டேன். நீ தான் இவ இப்படியெல்லாம் பேசுறதுக்கு காரணமா இருப்ப. நல்லா இருந்த என் பிள்ளைய கெடுத்து வச்சிருக்க நீ.
ஆமா, உங்களுக்கு உங்க அம்மாக்கெல்லாம் இந்த வீட்டில் மட்டும் இல்லை, இந்த ஊர் உலகத்துல என்ன நடந்தாலும் கூட அதுக்கு முக்கிய காரணம் நானா தான் இருப்பேன்னு தான் உங்களுக்கு நினப்பு இருக்கும்.
இவர்கிட்ட நீ பொறுமையா பேசிட்டு இருந்தா வேலை நடக்காது. இனி நம்ம வேலையை காமிச்சா மட்டும்தான் ஆகும். நீ சின்ன பொண்ணு என்னடி பண்ண போற? விடுடி அப்பாவை. இன்னைக்கு இவர் ஒத்துக்கிற மாதிரி இல்ல. இவர் கடிச்சு வச்சு இவர் 1/4 கிலோ கறி எடுத்தாதான் இவர் சரிப்பட்டு வருவார். இவர் இன்னைக்கு நான் கடிக்காம விட மாட்டேன். கையை கொடு, கையை கொடு, கடிக்கணும்.
ஐயோ விடு சின்ன பொண்ணு. ஐயோ அப்படியே இவ அம்மா மாதிரியே இருக்காளே. ஐயோ விடு சின்ன பொண்ணு, யாரோ காப்பாத்துங்களே. பெரிய பொண்ணு பார்த்துட்டே நிக்கிற, காப்பாத்துடி.
சின்ன பொண்ணு விடு, சின்ன பொண்ணு கடிச்சிடாத, செப்டிக் ஆயிரும், விடு சின்ன பொண்ணு.
நீ சின்ன பொண்ணு விடுடி அப்பாவை. நாய் கடிச்சா கூட 16 ஊசி தாண்டி போடணும். ஆனா நீ கடிச்சா 46 ஊசி போடணும். விடுடி. விட முடியாது. நானும் எவ்வளவு நல்ல விதமா உட்காந்து சொல்லிட்டு இருக்கேன். என் பேச்ச கேட்கறாரா இவர்? இன்னைக்கு கடிக்காம நான் விட போறதே இல்லை. இவர் ஒத்துக்கிற வரைக்கும் நான் விட போறதே இல்லை. ஒத்துக்காட்டினாலும் கடிச்சு கறி எடுக்காம விட போறது இல்லை. ஏ வேண்டாண்டி விட்டுடி, எனக்கு இருக்கிறது ஒரே புருஷன்டி, விட்டுடி. ஏதாவது ஆயிரம் போகுது, கடிச்சிடாதடி, விடுடி.
சரி சின்ன பொண்ணு, நான் ஒத்துக்கிறேன். இன்னைக்கு காலேஜ்க்கு போறியாமா, விடு.
பேச மாட்ட மாட்டில்லப்பா, விட்டோன்னே பேச மாட்டேன்னு வெய்யி. தூங்கிட்டு இருக்க போது காலை கடிச்சு வெளியே துப்பிடுவோம் பாத்துக்கோ.
இல்ல இல்ல பேச மாற மாட்டேன் சின்ன பொண்ணு, விடு சின்ன பொண்ணு. அப்பாடா ஒரு வழியா விட்டுட்டாடா.
இங்க பாரு, நான் உன்னெல்லாம் நம்ப மாட்டேன். நீ எனக்கு உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணி கொடு பார்க்கலாம்.
ஏ எங்க அம்மா மேலாம் சத்தியம் பண்ண முடியாது போ.
எங்க பண்ணிருங்க, இல்லாட்டினா மறுபடியும் கடிக்கிறேன் பிடிக்கிறேன்னு சொல்லி வந்துருவா. பின்ன என்னால உங்களை காப்பாற்ற முடியாது சொல்லிட்டேன். சத்தியம் பண்ணு, உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணு.
சரி எங்க அம்மா மேல சத்தியமா, நீ அடுத்த வருஷம் காலேஜ்க்கு போ.
Thank you. அப்புறம் அம்மா நீ ஏதோ சொன்னியே, எனக்கு இருக்கிறது ஒரே புருஷன்டி, கடிச்சிடாதடி அப்படின்னு. அப்போ ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன 10 15 புருஷனா வச்சுட்டு இருக்காங்க, எல்லாத்துக்கும் ஒரே புருஷன் தான். இந்த ஒரே புருஷன் சென்டிமெண்ட் நீ அன்னைக்கு அப்பாவை தூக்கி போட்டு மிதிச்சு கும்மு கும்முன்னு கும்முன்னு ஏ அப்பா உனக்கு தெரியலையா? என் புருஷனை நான் அடிப்பேன்டி, உனக்கு என்ன? அதே மாதிரி என் அப்பாவை நான் கடிப்பேன், நீ கேட்கக்கூடாது.
ஐயோ பாவம் அங்கிள், ரெண்டு ராட்சசிங்க கிட்ட மாட்டிக்கிட்டாரு. அங்கிள் நிலைமை நினச்சாதான் ரொம்ப பரிதாபமாக இருக்கே.
எப்படியோ நினைச்சதை சாதிச்சிட்டே இல்லை, போ போ. சரி தள்ளு, வெளியே விடு, நான் வெளியே போயிட்டு வரேன். வாடி சுஜி, நம்ம வெளியே போயிட்டு வரலாம்.
ஏண்டி சின்ன பொண்ணு, உங்கள் அப்பாவை உங்கள் அம்மா போட்டு அடிக்கிறாங்கன்னு சொல்கிற, நீ கடிக்கிறேங்கிற, பாவண்டி உங்கள் அப்பா.
அப்படிதான் இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட். மாற்றி மாற்றி அடிச்சுப்போம், மாற்றி மாற்றி கடிச்சுப்போம். இதெல்லாம் ஜாலியாக இருக்கும். நீ ஒன்றும் நினச்சிக்காத. சரி வா, நாம பர்மிஷன் வாங்கினது போய் செலிப்ரேட் பண்ணலாம், வெளியே போகலாம். சரிடி சொல்லு, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்?
நெக்ஸ்ட்டு நம்ம என்ன கோர்ஸ் எடுக்க போகிறோங்கிறத யோசிக்கணும்டி. அதுக்கப்புறமா வந்துட்டு போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கணும், ஃபீஸ் கட்டணும். நம்ம நம்ம காலேஜ்லேயே கண்டினியூ பண்ணலாமா இல்லை வேறு காலேஜ் போய்க்கலாமா?
ஏ நம்ம நம்ம காலேஜ்லேயே கண்டினியூ பண்ணிக்கலாம்டி. ஏன்னா நம்ம காலேஜ்னா எல்லாரும் தெரிஞ்சவங்க, ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. நம்ம இங்கே இருந்துக்கலாம்.
Hello madam. ஏ சோனி, எப்படி வந்த? இங்கே என்ன பண்ணுற? ஜஸ்ட் இப்போ தான் வரேன். பார்த்தா நீ இங்கே நிற்கிற. நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? அது நானும் சின்ன பொண்ணு சும்மா நின்று பேசிட்டு இருந்தோண்டி. சரி சரி வா வீட்டுக்கு போகலாம். இனி நான் இங்கே தானே இருக்க போகிறேன். இவ்வளோ நாள் ஹாஸ்டலு, சித்தப்பா வீடு, பெரியப்பா வீடு, அங்கே இங்கேன்னு அலைஞ்சிட்டே இருந்தேன். இனி ஒரே வீட்டில் தான் ஜாலியாக இருக்க போகுது. ஹாய் சின்ன பொண்ணு, எப்படி இருக்க? ஏய், என்னை தான் நீ அக்கான்னு கூப்பிட மாட்டேன், சின்ன பொண்ணையாவது அக்கான்னு கூப்பிட வேண்டியது தானேடி. அவ உன்னை விட பெரியவ இல்லையா?
விடு விடு சுஜி, அக்கான்னு கூப்பிட்டா ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கும். சின்ன பொண்ணே கூப்பிட்டா அப்பதான் ஒரு க்ளோஸ்னஸ் வரும். நீ அப்படியே கூப்பிடு சோனி.
ஆ, இப்போ இதுதான் ட்ரெண்டு. எவ்வளோ பெரியவங்களாலும் பேர் சொல்லி கூப்பிட்றது தான் நல்லாயிருக்கும். இவெல்லாம் ஓல்டு ஃபேஷன் போல்.
ஏய் ஏய் அடங்குடி, பாத்தியா வந்த உடனே உன் வேலையை காமிக்கிற பாத்தியா, அடங்கு. சரி வாடி வீட்டுக்கு போகலாம். சரி சரி போகலாம் வா. அப்புறம் வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடுடி? ஏதாவது ஸ்பெஷல் இருக்கா? ஒன்றும் இல்லை, அதே சாம்பாரும் பொரியலும் தான். என்ன சாம்பாரும் பொரியலுமா? ஐயோ திருப்பி நான் அதுக்கு ஊருக்கே போயிடுவேன்ப்பா. இன்னைக்கு நான் வரேன்னு கூட எதுவும் இப்போ எடுத்து பண்ண மாட்டீங்களாடி நீங்கள்? ஏய் நீ வர்றேன்னு யாருக்குடி தெரியும்? நீ என்ன சொல்லிட்டா வந்த? திடுதிப்புன்னு வந்து நின்னேனா? வா வா வீட்டுக்கு போய் என்ன ஏதுங்கிறது பார்த்துக்கலாம். சரி விடு, மதியானம் இல்லாட்டினாலும் நைட்டு அப்பா கிட்ட சொல்லி ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லிடுறேன். என்னமோ பண்ணு, இப்போ வா போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Yes, please like and subscribe the video. Bye. Thank you. Take care.